ஆ, சொல்லுங்க வெள்ளச்சாமி.
அம்மா, பரமனை
ம், அந்த ரிஷி அடங்கவே மாட்டானா? ஆ? ஏன் திரும்ப திரும்ப பரமகிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கான்?
தெரியலம்மா. அம்மா, என்னால் ரொம்ப நேரம் பேச முடியாது, நான் வச்சிடுறேன்.
என்னம்மா?
இல்ல, அம்மா போனை எங்க வச்சிருப்பாங்கன்னு யோசிக்கிறேன். கிடைச்சிருச்சுப்பா, இந்தாங்க.
ஆ சரிம்மா. ஆ, இளமதி,
நர்மதா, நர்மதா,
யாருக்கும்மா கால் பண்ற?
நர்மதாக்கு தான்ப்பா.
ம்.
சொல்லு இளமதி.
நர்மதா, வீட்லயா இருக்க?
இல்ல இளமதி, நான் வெளியே இருக்கேன். என்ன விஷயம்?
ஆம், கொஞ்சம் வீட்டு வாசல் பக்கம் வரியா?
சரி இரு, இதோ வரேன்.
வராளா?
ஓ, என்னம்மா இன்னும் வரலையே? வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
நர்மதா, இங்க வா.
வாமா.
ஏய் ஏய், என்னடி இது? என்ன வா வான்னு சொன்ன கதவு பூட்டி இருக்கு.
நானும் அப்பாவும் உள்ள தாண்டி இருக்கோம். அம்மா எங்களை உள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க.
ம்,
ஏன்?
நாங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக கூடாது, பரமனை காப்பாத்த கூடாதுன்னு நினைச்சுதான்.
என்ன இளமதி இப்படி சொல்ற? இப்படி இல்லாம உங்க அம்மா பண்ணுவாங்க?
பண்ணிட்டாளே, என்னம்மா பண்றது? ச்சே.
நர்மதா, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண.
என்ன?
எங்க அம்மா எப்பவும் சாவிய கையில எடுத்துட்டு போக மாட்டாங்க.
ஆ,
இங்கதான் பக்கத்துல எங்கேயாவது ஒளிச்சு வைப்பாங்க. நீ கொஞ்சம் தேடி பாரு.
ஏண்டி எங்க வீட்டு வாசல் பக்கம் போலாம்ல?
எதுக்கு உங்க அம்மா கிட்ட திட்டு வாங்குறதுக்கா? இங்கதான் எங்கேயாவது வச்சிருப்பாங்க, தேடி பாரு.
தேடுனா எங்க தேடுறது?
அந்த பக்கம் பாரு, அந்த பக்கம்.
எங்கடி?
அங்க.
ஆ இல்லையே.
நர்மதா.
ஆ இங்கேயும் இல்ல. ஆ ச்சே. ஆ எங்கேயுமே இல்லடி.
ஆ அதோ அதோ அங்க இருக்கிற செடிங்க கிட்ட பாரு. அந்த தொட்டி கிட்ட இருக்கான்னு பாரு.
ஆ ம் ஆ எங்க? ம் இங்கேயும் இல்ல. ஆ
அந்த தொட்டிய பாரு, அந்த தொட்டி.
ஆ ம் ஏய், சாவி இங்க இருக்குடி.
ஆ சீக்கிரம் வந்து தொற. வா
நல்ல வேலை கிடைச்சிருச்சு. ஆ சரி சரி இரு.
சீக்கிரம் டி.
ஆ ஆ ஆ ஆ
Thanks D. சரிப்பா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன்.
ம்
அம்மா வந்தா நீங்க சமாளிங்கப்பா.
ஆ இளமதி, நீ தனியா போகாத, நானும் கூட வரேன்.
சரி.
ஏய் நர்மதா, எங்கடி போற?
ஆ அது வந்துமா
ஏய், இவதான் புத்தி கெட்டு போய் அந்த ரவுடிய காப்பாத்த போறானா, நீயும் போறியா? போடி உள்ள.
மா.
நர்மதா, உன் புருஷன் ஃபாரின் போயிருக்கான், நீ இங்க சீராட வந்திருக்க. அத மனசுல வச்சுக்கிட்டு நடந்துக்க. நாளை பின்ன உன் மாமியார் வீட்ல இருந்து வந்து கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாளாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போடி உள்ள.
என்னம்மா?
அப்பா நான் கிளம்புறேன்ப்பா. அம்மாவை மட்டும் எப்படியாவது சமாளிங்கப்பா.
ம் சரி.
ம் வரேன்ப்பா.
ஆ சரிம்மா.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரவுடிய காப்பாத்த போறாளாம்.
வணக்கம் சார்.
யார் நீ?
என் பேர் மூர்த்தி சார். கோவிந்தராஜ் சொல்லி விட்டாரு. நீங்க என்னமோ என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, அதான் சார் வந்தேன்.
பரமனை தெரியல உனக்கு?
ஏன் சார் தெரியாது? நல்லா தெரியும் சார். ஏதாச்சும் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னா அவனை வச்சு செய்யணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன் சார். அவன் என்னை ரொம்ப போட்டு பார்த்துட்டான் சார்.
சரி, நான் சொல்ற மாதிரி நீ கரெக்டா பண்ணனா பரமனை பெரிய லெவல்ல லாக் பண்ண முடியும்.
ம் சொல்லுங்க சார், நீங்க எது சொன்னாலும் செய்யறேன்.
பரம இப்போ ஒரு திருட்டு கேஸ்ல என்னோட கஸ்டடியில் தான் இருக்கான்.
அப்படியா சார்?
ஆமா, நான் உன்னை அவன் இருக்கிற லாக்கப்லேயே உன்னை அடைப்பேன். அதுக்கப்புறம் உனக்கு மதியம் சாப்பாடு வரும்போது சாப்பாட்டுல இன்ஜெக்ஷனும் சேர்ந்து வரும். பரம ஏமாந்த சமயமா பார்த்து அந்த இன்ஜெக்ஷன் அவனுக்கு போட்டு விட்டுரு. இதுதான் அந்த இன்ஜெக்ஷன், இதுதான் அது.
சார், பரம ஏமாற நேரம்னு ஒன்று இல்லவே இல்லையே சார். ரொம்ப உஷாரான ஆளாச்சே சார் அவன்.
இங்க பாரு, பரமனை புகழ்றதுக்காக உன்னை இங்க வர சொன்னேன். பரம உனக்கு வேண்டாதவன் தானே?
ஆமா சார், வேண்டாதவன் தான்.
அவனை ஏமாத்தி இதை செஞ்சுதான் ஆகணும்.
சரிங்க சார், விடுங்க, பண்ணிடலாம் சார். இது என்ன மருந்துன்னு சொல்லவே இல்லையே சார்.
இது போத ஊசி மருந்து.
இதை போட்டா என்ன ஆகும்?
பரமனுக்கு இந்த ஊசியை போட்டுட்டு நான் அவன்கிட்ட உனக்கு விஷ ஊசி போட்டுட்டேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ செத்துருவன்னு சொல்லணும்.
ம். ஐயோ, என்ன சார் என்னை இப்படி மாட்டி விடுறீங்க? கொலை கேஸ்ல மாட்டினா நான் செத்தேன் சார். ஏன் சார் இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுறீங்க?
யோ, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நான் சொல்றதை கவனமா கேட்கவே மாட்டியா?
சார் சொல்லுங்க சார், படிக்காத ஆளு, அதான் ஒன்றும் புரியல சார்.
டேய், நான் உன்கிட்ட கொடுக்கறது போத ஊசி தான். நீ இந்த ஊசிய போட்டுட்டு அவன்கிட்ட விஷ ஊசின்னு சொன்னா கோவத்துல அவன் கண்டிப்பா உன்னை அடிப்பான். நான் அங்கிருந்து வந்து என்ன ஏதுன்னு கேட்கும்போது நீ விஷ ஊசி போட்டுட்டேன்னு என்கிட்ட அவன் சொல்லுவான்.
ஆ
நாங்க மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அப்ப அது போத ஊசின்னு தெரிய வரும்.
ம்
அப்ப நீ என்ன சொல்லணும்? நான் போடவே இல்லைங்க, லாக்கப்ல இருக்கிற பரம ஏற்கனவே இருந்த பகையில என்னை போட்டு அடிச்சான்னு சொல்லணும்.
ஆ
சோ பரம தனக்குத்தானே போத ஊசி போட்டுக்கிட்டு கூட லாக்கப்ல இருந்தவனை அடிச்சிட்டான்னு கண்ணால பார்த்த சாட்சின்னு போலீஸ சாட்சி சொல்லும்.
சார், உங்களுக்கு செம மூளை சார்.
இங்க பாரு, ஏற்கனவே திருட்டு கேஸ்ல இருக்கிற பரமனுக்கு எதிரா எல்லா ஆதாரத்தையும் நான் ஸ்ட்ராங்கா வச்சிருக்கேன்.
ம்
இப்ப இதுவும் சேர்ந்துரும். அவனை ஒரு அஞ்சு வருஷம் வெளியே வர முடியாதபடி உள்ள தூக்கி வச்சிருவேன்.
சூப்பர் சார், நீங்க எதுக்கும் கவலையே படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார்.
அந்த ரிஷி அடங்கவே மாட்டான் போல இருக்கே. ஏதாவது ஒரு பிரச்சனையில திரும்ப திரும்ப பரமனை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கான்.